இதற்காக உன்னை கூப்பிட்டான்
ஓ, உன் பையன் முத்திர பலாகாவுக்கு ரதம் ஓட்டுமா?
ருத்ரகுமாரன்.
ஆ, ரதம் ஓட்டுக்குதா?
ஆமா.
ஐயா, என்ன வார்த்தை அம்மா,
கீழே விடு, கஷ்டமா இருக்கு.
நீ சொல்லும் வார்த்தை நல்லதல்லம்மா.
என்ன வார்த்தை அம்மா?
கூடாது இல்லை சின்ன பாலம்மா. சாமர்கால அது செய்த போது சும்மா என்னை கூட்டி மகன் தன்னை அனுப்பினால் அல்லையே ஜெயம் என்னவாகுமோ?
என்ன வார்த்தை அம்மா?
ஏமா, உன் பையன் கூட என்ன போன்னு சொல்றியே, அது ஜெயம் எப்படி ஆகுமோ?
சரி பேடி, நான் என்ன சொல்றேன், நீ கடைசியா உரைக்க முடியாத வார்த்தை இருக்கிறது, ஜெயம் என்றே உரைத்திருக்கிறாய்.
ஆமா, என்னையா சொல்லிட்டேன்.
கண்டிப்பாக நமக்கு ஜெயம் தான் வரும்.
அப்படியா?
ஆமா.
ஆளுங்க போல கூட ஆளுங்க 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 எங்க ஆளுங்க ஆளுங்க. என் வீட்டு ஆடு மாடு போகுது, என்ன சாலாக்கா வேற வருது சாலாக்கா.
ஏன்பா ரதம் ஓட்டுவதற்கு ஆள் தேவை என்று சொன்னாய், கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆமா, ஆளுங்க கூட
பாபர் அங்க பாரு,
தாயோ தாயோ தாயோ.
கேட்டா ஆண்டவனா.
என்ன சொல்ல மாட்டேன்.
ஆ, முத்திர பலாகா, முத்திர பலாகா. அம்மா, என்னம்மா முத்திர பலாகா பேச மாட்டேங்கிறான்?
ஆ பேசுவான் பாரு.
ஆ, அசிங்கமா அசிங்கமா பேசுவோம்மா.
இது யாருமா?
என்ன என்ன ஆவாதுமா அவனுக்கு?
அதான் பேடிநாயகன்.
இந்த பேடிய சாரதி என்று தாய பெருமையாக என்னை கொண்டு
அப்பா
ரதம் ஓட்டுவதற்கு சாரதி வேண்டும் என்று கேட்பதனாலேயே பேடி கொண்டு வந்து அனுப்புகிறாய் அம்மா.
நாளே அப்பா
அம்மா ஓடி வந்தா இங்கு உண்மை வசனம் கூற,
ஓடி வந்தா இங்கே உண்மை வசனம் கூற.
உண்மை வசனம் கூற
வா கண்ணி, என்னப்பா
இல்ல அது ஊத்து பாரு. கூடி பாருமே ஆணி பெண்ணுமாய், கூடி பாருமே ஆணி பெண்ணுமாய் காலம் என்னவன் நாளம் என்னவோ.
ஓடி பாருவே ஆண் பண்ணுமா? ஏய்
இத போய் ரதம் ஓட்டு விட்டு போட்டிய உன்னை என்ன
ஆ, அம்மாவை அடிக்காதடா, அம்மாவை அடிக்காத, அம்மாவை அடிக்காதடா. முத்திர பலாகா
அம்மாவை அடிக்காடு, அம்மாவை அடிக்காடு, தாய் அடிச்சா தரதலடு, அம்மாவை அடிக்க.
தாய் அடைச்சா தரதல சொல்றாங்கடா. தருதலடா.
கண்ணே, இந்த பேடியை பார்த்து சாதாரணமா எண்ணி கொண்டிருக்காய் கண்ணே.
என்ன
அந்த பரமனும் பேடியும் பாலாம் எண்ணி பார்க்க சரி என்று மேலாம் எண்ணி பார்க்க சரி என்று மேலாம். கண்ணே, கைலாயபதியா இருக்கின்றார் சிவபெருமான்.
சரி
ஒரு பாதி பால் போல ஒரு பாதி உமை என்று சொல்வார்களே, அந்த
உண்மை.
ம், நல்லா சொல்லுமா,
சிவபெருமானை போல இருக்கின்றாய். அதன் காரணமாக கண்ணே சொல்வதை கேளப்பா, பெருமை அறியாமல் பேசாதே நீ வீணாய், பேசாதே நீ வீணாய்.
ம் பெருமை அறியாமல்
அந்த பெருமையுடைய அரியே பேசாது கொண்டிருக்கிறாய் கண்ணே.
நல்லா சொல்லுமா உன் பிள்ளைக்கு.
எதற்காக சொல்கிறானால், பித்தன் என்று சித்த வச்சினி, பித்தன் என்று சித்த வைத்து விட்டு மகன வசதியாகுமான்.
ஏன் பித்தன் என்றுமே சித்த வைத்தினி
கண்ணே, ஒரு ஒப்புக்காக வச்சு கொடுப்போம்
அம்மா உன் ஒப்புக்காக சொல்ல போதில் சரியா அம்மா?
கண்ணே.
நான் எதனால் அவரை வருத்தப்படுகிறேன் என்றால் இந்த அங்க விகாரத்து பேடி அம்மா அவருடைய நானும் கூடி
அப்பா
ஆனா
விகார உருவோடு இருக்கபடியான வேடியோடு நான் செல்வேறையானால் அம்மா பங்கம் அல்லவா போக பார்ப்பவர் அகைப்பாரு,
வேடியோடு கண்ணே பக்கமெல்லாம் பார்த்தவரை பாரு.
பார்த்தவர் அகைப்பார். பாசமிஞ்சிய நேச வச்சனு, பாசமிஞ்சிய நேச வச்சனு இந்த மன்னரை
பகவன் சமைத்திரி கண்ணே.
அது மேல நீ அன்பு வச்சுட்ட, அதனால அடிச்சு போனாங்கிற.
அப்பா
அது கூட போன எனக்கு அசிங்கமா இருக்குமா, பங்கமா இருக்குமா?
கண்ணே, நான் ஏன் சொல்ற தெரியுமா?
ஏன்
அழகா இருந்த வீரம் அப்பா அவர்களாலே என்ன சாரணம்?
அப்படி சொல்லுமா?
அவர்களாலே என்ன சாரணம்? அப்பா, சிலர் அழகாக இருப்பார்கள், உருவத்திலேயே அழகாக இருப்பார்கள், ஆனால் அறிவில்லாத இருப்பார்கள், அழகில்லாத அதிகமா இருப்பார்கள்.
அறிவில்லாத அறிவற்றவராக இருப்பார்கள். அறி அழகில்லாதவராக இருந்தாலும் அறிவில் சிறந்தவராக இருப்பார்.
ஆமாப்பா,
அப்படி சொல்லுமா?
அதுபோல
அதை போல இதை உருவத்தை பார்த்து நீ எடை போடாதே கண்ணு.
போடாதடா போடாதடா
அழகா பழகத்தை பார்த்தல்ல உள்ள
வாழ்கச்சிரம் உள்ள
உள்ள கண்ணு. ஒரு பலாப்பழம் இருக்குது, பலாப்பழத்தை பார்க்கும் பொழுது அருவருப்பாக முள்ளாக இருக்கும்,
மேல முள்ள இருக்கும், உள்ள இருக்கிற சொல்ல நல்ல மஞ்சளா இனிப்பா இருக்கும்.
ருசியாக இருக்கும். ஆமா, அதனால பதை போலவே இதை வைத்துக் கொண்டு பல நல்ல வசீல ரெண்டுமே, பல நல்ல வசீல ரெண்டுமே, பல நல்ல வசீல ரெண்டுமே மேலும் வந்தவன் சார செய்து தர்றாங்க.
அது போல
கண்ணே, இதை எப்படியாவது வைத்துக் கொண்டு எப்படியாவது நமக்கு நடக்கிற வேலையை பார்க்கணும்ப்பா.
அம்மா இவருக்கு அங்கம் இவருக்கு அம்மா
கண்ணே
ஆடு பெண்ணா இருக்க எனக்கு பங்கமா இருக்குது அம்மா, எனக்கு பங்கமா இருக்குது அம்மா.
இருக்க ஐயோ ஐயோ கண்ணே,
இவரை பார்க்கவே எனக்கு பங்கமா இவனும் நானும் அந்த போர் முறை தன்னை நாடி சங்கை இல்லாத இந்த சாரதி உடனே சென்றால் என்னை தட்டிக்க கொட்டி நகைப்பார்.
உந்தனுக்கு ஆம் நாடி இந்த சென்றான். என்ன மாமா?
அம்மா தாயே தட்டி கொய் கட்டி நகைப்பார். இந்த உருவத்திற்கு மனிதான இவரை.